நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. அப்பகுதி மக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், காட்டெருமை உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் சமீப காலமாக கூடலூர், பந்தலூர், சேரம்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காட்டு யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி கூட்டம் கூட்டமாக குடியிருப்பு பகுதிகளுக்குள் வரத் துவங்கியுள்ளன. இந்நிலையில் பந்தலூர் அருகேயுள்ள சேரம்பாடி சப்பத்தோடு குடியிருப்பு பகுதியில் நேற்று இரவு காட்டு யானைகள் புகுந்து அதிகாலை 3 மணி அளவில் குஞ்சு மொய்தீன் என்ற 59 வயது முதியவர் வீட்டின் அருகில் காட்டு யானைகள் வந்ததால் அதனை விரட்ட குஞ்சு மொய்தீன் வெளியே வந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக யானை தாக்கியதில் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்தவரை அப்பகுதி மக்கள் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக கூறினர். இதனைத் தொடர்ந்து மனித விலங்குகள் மோதலால் தொடர்ந்து மனித உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருவதாக கூறி அப்பகுதி மக்கள் காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
வர வேண்டும், வர வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.